அதுலயும் குறிப்பா இங்க இருக்கிற பெண்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் சொல்லிட்டு போறேன்க்கா.
என்ன டிப்ஸ்?
இங்க இருக்க பெண்கள் இங்க நல்லா கை தட்டினா உங்க முடி நல்லா வளரும். அங்க பாருங்க, ஒரு அக்கா தட்டிவிட்டு உடனே இழுக்கிறாங்க, உடனே எப்படி வளரும்? ஒரு பத்து நாள் கழிச்சு போய் கண்ணாடி பாருங்க, அது பாட்டு வளர்ந்துருக்கும்.
அங்கே ஒரு அக்கா தட்டிட்டு இழுத்தாங்க, கையோட வந்துருச்சுடா, சவரு முடி போல இருக்கும்.
ஆனா வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுங்கிற கதையா ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார்ந்துருக்காங்க. எனக்கு ஒரு சின்ன ஆசைதான், தாயா தாரமா நல்ல ஒரு கேள்வியை கேட்டு உண்மையை சொல்ல, தாயோட பாசத்தை சொல்ல மூன்று ஆண்கள் நாங்க இங்க வந்திருக்கோம்.
என்ன ஆசை?
தாரோடு பொய் பேச மூணு பெண்கள் வந்திருக்காங்க. அப்படி சிங்க மாதிரி தீர்ப்பு சொல்ல நீங்க வந்திருக்கீங்க. உங்களை நிர்வாகிச்சு இங்க இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன போட்டி வச்சு நான் தலைப்புக்குள்ளார வரேன்.
அப்படி
ஃபர்ஸ்ட் லேடிஸ் ரெடியாக்கா? ரெடி, ஒன் டூ த்ரீ அப்படின்னு இங்க இருக்கிற பெண்கள் மட்டும் பலமா கை தட்டணும். அதுக்கடுத்து ஒன் டூ த்ரீ நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். சத்தியமா சொல்றேன், ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன், மாசம் நாலு லட்சம் ரூபாய் சம்பளம். இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடையில நடுவர் கையால உங்களுக்கு கொடுக்காதனால ஒரு போட்டிருக்க மோதிரம், பிரேஸ்லெட், செயின் எல்லாத்தையும் கழட்டி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறக்கா.
ஆமாடா, கொடுத்து விட்டு நான் வெண்ணந்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துருப்பேன்டா.
அதான் ரெடியா இருக்கிறாங்க. ரெடியா இருக்கீங்களா? லேடிஸ் ஃபர்ஸ்ட் பாத்துருமாக்கா? Ready, one two three. அடேங்கப்பா, ஆஹா ஆஹா,
நீங்க மூணு பேர் எதுக்குமா கை தட்டுறியா? லேடிஸா? ஆதார் அட்டை வச்சிருக்கியா?
கேளுங்க.
அப்பதான் நம்புவேன்.
ஆ
ஒண்ணு தெரிஞ்சுக்க, யாரெல்லாம் அழகா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு போய் உங்க வீட்டுல உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க, உங்க கருவம் கலைஞ்சு போயிடும்.
ஆ ஆ எதை வச்சு சொல்றீங்க?
சாத்தி வச்ச போன மாதிரியே இருக்கும்.
ஆஹா, ஆனா இப்ப பெண்களே இவ்வளவு உற்சாகமா கை தட்டுறாங்களே, எங்க ஆண்களை பாக்குறீங்களா? பங்களா ரெடியா இருக்கீங்களா? பவரை காமிச்சிருமா? Ready, one two three. அட்ரா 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 அட்ரா. அஞ்சு அஞ்சு பத்து ஆண்களாலே கெத்துங்கிறத அப்படி நிரூபிக்கிற அற்புதமான கூட்டம். நான் ஒன்னே ஒண்ணு தான் சார் கேட்கிறேன், பெத்த தாயை தாண்டி தாரா நீங்க வர்றதுனால என்னம்மா சந்தோஷம் நான் கேட்கிறேன். இப்ப நான் தாயோட பெருமையை சொல்றேன், உண்மையா இருந்தா ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாம கை தட்டுங்க. நம்ம வயித்துல கரு உருவாகுது இல்ல, உருவாகிறப்ப அது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு தெரியுமா?
தெரியாது,
அது கருப்பா சிவப்பான்னு தெரியுமா? அது ஒத்த பிள்ளையா ரெட்ட பிள்ளையான்னு தெரியுமா?
தெரியாது, தெரியாது,
அது ஆரோக்கியமா இருக்கா ஊனம் உள்ள பிள்ளையான்னு தெரியுமா?
தெரியாது.
எதுவுமே தெரியாம கரு உருவான உடனே காதலிக்கிற ஒரே ஜீவன் உலகத்துல இருக்குதுன்னா அது நம்மளை பெத்த தாயை தவிர யாராவது இருக்க முடியுமா சார்? அதனாலதான் தாயோட சிறப்பை பத்தி நாங்க பேச வந்திருக்கோம். எப்படி தெரியுமா கொடுத்தான் பாட்டு? ஜீவநதியாய் வருவாள் என் தாகம் தீர்த்து மகிழ்வாள், ஜீவநதியாய் வருவாள் நான் இல்லை. இந்த தாய்க்கு இடனே வர முடியுமா நான் கேட்கிறேன்? பொண்டாட்டி வந்தாலே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுது சார். நான் இவ்வளவு இந்த மேடையில கேட்கிறேன், தாயோட பாசத்தை நாங்க சொல்ல வந்திருக்கோம்ல, பொண்டாட்டி முன்னாடி பெருமை பேசுறீங்களே, அம்மாவோட சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்குமே வித்தியாசம் இருக்கு சார்.
கேளியா? என்ன வித்தியாசம்?
நான் சொல்றது உண்மைனா இங்க இருக்கிற ஆண்கள் கை தட்டுங்க. அம்மாவோட சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்ன
பிரிட்ஜுக்குள்ள வச்சு சுட வச்சு சுட வச்சு சோறு போட்டா அது பொண்டாட்டி சமையல், சுட சுட சோறு போட்டா அதுதான் சார் எங்க அம்மா சமையல்.
இன்னொரு வித்தியாசம் இருக்கு,
என்ன வித்தியாசம்?
அருமையான வித்தியாசம் இருக்கு தெரியுமா?
மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம்னா அம்மா சமையல், மூக்க புடிச்சுக்கிட்டே சாப்பிட்டோம்னா அதான்டா பொண்டாட்டி சமையல்.
ஆஹா, இதை தாண்டி இன்னொரு வித்தியாசம் இருக்கு. தக்காளி சோறையே பிரியாணி மாதிரி செஞ்சா அது எங்க அம்மா சமையல். பிரியாணியே தக்காளி சோறு மாதிரி செஞ்சா அதுதான் சார் பொண்டாட்டி சமையல்.
இன்னொரு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
நரைச்ச முடி கிடந்தா அம்மா சமையல், கருப்பு முடி கிடந்தா பொண்டாட்டி சமையல்.
ஆஹா, உண்டா இல்லையா சார்?
செம்பட்ட முடினா ஓன் சமையல்.
என்னைக்கு எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி பெருமையை பேசுறீங்களே, பொண்டாட்டி வந்தாலே ஆம்பளைக்கு பிரச்சனை வந்துருது சார். ஆனா தாய்ங்கிறவ அப்படி கிடையாது. தாய் என்னைக்குமே பிள்ளைய விட்டு கொடுக்க மாட்டா. இவங்க வந்து எங்கள்கிட்ட சொன்னாங்கல்ல, சுயநலமா உங்க தாய் தான் இருக்காங்கன்னு.
ஏ
நான் இப்ப கேட்கிறேன், இங்க இவ்வளவு ஆண்கள் இருக்காங்க, எங்க ஆண்களுக்கு அதிகமா கல்யாணம் நடக்காததுக்கான காரணமே என்ன தெரியுமா?
ஏ
இந்த சுயநலமான பொண்டாட்டி வர்றதுனாலதான். ஒரு அம்மா ஏழை பணக்காரன் எந்த ஜாதி மதம்லாம் வித்தியாசம் பார்க்காம பிள்ளைய பெத்து எடுக்கிறவ தாய். ஆனா அந்த பொண்டாட்டிங்கிற எப்படி தெரியுமா வருவா நம்மள்ட்ட?
ஏ
மாப்பிள்ளைக்கு முடி நல்லா இருக்கா, சொட்ட தலை விழுவாம நல்லா செவப்பா இருக்கானா, நல்லா ஹைட்டா இருக்கானா, மாச சம்பளம் நிறைய வாங்குறானா, சொந்தமா கார் வச்சிருக்கானா, வீடு இருக்கான்னு எழுபத்தி ரெண்டு விஷயத்தை செக் பண்ணி நம்மளை தேடி வர்றாலே இந்த பொண்டாட்டி வர்ற வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா சார்?
ஏ ஏ
சத்தியமா சொல்றேன், இந்த ஊர் இந்த மேடையில பெருமையோட ஒரு விஷயத்த சொல்றேன்.
என்ன
ஏன் பொண்டாட்டி மாதிரி டிவி பார்க்க உலகத்துல ஆளே கிடையாது. நல்ல கை தட்டுல தாராளமா கொடுத்து வைங்க.
எப்படி பாப்பாங்க?
என் பொண்டாட்டி எப்படி டிவி பாப்பா? பத்தியும் உள்ளர் பெட்டி இருபதையா வெளியில வந்துரும் சார். வாய் திறந்தா மூட மாட்டேங்கிறான்.
ஏன் பொண்டாட்டி எப்படி தெரியுமா?
எப்படி
கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் அடிச்சு பாக்குறாடா, ஏதாவது தெரியுதான்னு பாப்போம்.
பாத்தீங்களா? அத்தனை அவ்வளவு பிரச்சனை சார். சத்தியமா அந்த மேடையில சொல்றேன், தாயோட சிறப்பை நாங்க சொல்ல வந்திருக்கோம்ல, தாரத்துக்கும் தாய்க்குமான வித்தியாசம் இந்த மேடையில நான் நிரூபிக்கவா?
நிரூபியா?
தாய் தாரம் தான் சிறப்புன்னு உங்க சொல்றாங்கல்ல, சத்தியமா அந்த ஆடியன்ஸ் பார்த்து கேட்கிறேன். குறிப்பா கல்யாணம் பண்ண ஆண்களுக்கு இந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லுங்க. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பாப்போம். இங்க பாத்தியா யாரும் தூக்கல, விழாக்குள்ளே கம்முன்னு தான் உட்காந்துருக்காங்க. என்ன நீங்க இப்படி உட்காந்துட்டீங்க?
ஏன் எனக்கு என்ன வந்துருச்சு?
ஆனா அந்த கார்னர்ல ஒரு அண்ணன் தூக்குனாரு. ஏன் தெரியுமா? பக்கத்துல வீட்டுக்காரமா அந்த கருவாப்பைய கேட்கறான், அவளை தினாவட்டா உட்காந்துருக்கீங்க, தூக்குங்க கையன்னு ஒரே இடி. பொண்டாட்டி வலி தாங்க முடியாம கையை தூக்குறாரு. ஆனா இதே கேள்விய நம்ம ஊர் அளவாய்ப்பட்டி தாய் குலங்கள் பெண்கள்ட்ட கேட்டு பாருங்க, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமான்னு கேட்டா கல்யாணமான எல்லா பெண்களுமே கை தூக்குவாங்க. அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா? எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இழிச்ச வாய் புருஷன் எனக்கு கடப்பார், அதனால ஏழு ஜென்மத்துக்கு ஒரே புருஷன் அவர். அந்த ஒரு கான்செப்ட் தான்.
நான் இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்கிறேன், மனச்சாட்சியோட சொல்லுங்க, புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணிப்பரசுலே வச்சிருக்கங்கிற பெண்கள் கைதுக்குங்க பாப்போம்.
கேளுங்க. ஆ ஆ அங்க ஒரு அக்கா சொல்றாங்க, அந்த ஆளு வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, மணிப்பரசுல வர வச்சுக்கணுமா மணிப்பரசுலங்கிறாங்க.
இங்க கை தூக்கிட்டு சொல்றாங்க, சும்மா தூக்குடி கைய மணிப்பரசை திறந்தா பார்க்க போறான்.
பாத்தியா?
ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா ரெண்டு போட்டோவை மணிப்பரிசுல வச்சிருக்கேன்.
நல்ல ஒரு கைத்தல கொடுங்க, நல்ல ஒரு அந்த அளவு அந்த அளவு பாச சார்.
ரெண்டு போட்டோ மணிப்பரிசுல வச்சிருக்கேன். அவளை பாசமாடின்னு கேட்கிறேன். பேங்க்ல லோனு வாங்குற கொட்டுறக்கு வச்சிருக்கேங்கிறாடா.
பாத்தியா
ஓட்டி பிடி சாட்சி கையெழுத்து போட்டு விட்டுருவோம். நான் பேங்குக்கு வீட்டுக்கு லோ லோன்னு அலைய வேண்டியதுதான்.
அந்த மாதிரி புருஷனை பிரச்சனை மாட்டி விடுறதா பொண்டாட்டி. ஆனா அம்மாங்கிறது எப்படி தெரியுமா? அம்மா அண்ணா சுருசின்னு சொல்றேன். எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார். எந்த ஊர்ல பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா விக்குதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவேன்.
ஓஹோ,
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ் வாங்கிட்டு வந்தேன்.
கேள்விப்பட்டேன்.
இந்த நாலு நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், வாங்கிக்கிட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தியா?
என்ன வாங்கிட்டு வந்தியாங்கிறீங்க? ஆம்பளை ஆள் பூரா சிரிக்க. அண்ணன் பாண்டிச்சேரி சென்ட் பாட்டில் ஃபேமஸ், அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னைய பத்தி எனக்கு தெரியும். நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டா, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
ஐயோ சென்ட் பாட்டில் தாங்க வாங்கினேன். இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன் சார்.
ஓஹோ,
முறுக்கு ஃபேமஸ், நான் வாங்கி கொண்டாந்து என் பொண்டாட்டி இந்தாடி டிவி பாக்குறதா பாக்குறேன், மணப்பாறை முறுக்கு வாய்க்கு நல்லா எதமா இருக்கு தின்னுகிட்டே பாருன்னு கொடுத்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண நான் ரூம் போயிட்டேன். இவன் மணப்பாறை முறுக்க தின்னுட்டே டிவி வந்து சொல்றான், மணப்பாறை முறுக்கு ஓ முகர மாதிரியே இருக்கியா ஒரே கசப்புன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே கசக்குதுனாலும் வெளியில வந்து பாக்குறேன் சார். நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட் அப்படியே இருக்கு, பக்கத்துல இருக்க கொசுவத்தி தூளை எடுத்து தின்னுட்டு டிவியை பாக்குறாளே, இந்த பொண்டாட்டி வர வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்ல முடியுமா?
எப்படி இருக்கும்?
அதனாலதான் ஒவ்வொரு ஆம்பளை வேதனைப்பட்டு பொண்டாட்டி சரியில்லை தாய் தான் சிறந்தன்னு எப்படி தெரியுமா பாடிட்டு அலையிறோம். மரணம் என்னும் தூது வந்தது.
இழுக்கிறது எனக்கு, நீ ஏன்டா தண்ணி குடிச்ச?
யாருக்காவது இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துரும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. எப்படி சேர்த்து சேர்த்திருக்கேன் பாருங்க. இழுக்கையில விட்டுட்டானுவ. இழுவ நின்றுக்கு அப்புறம் ஷா. இப்படித்தான் நேற்று ராத்திரி என் பொண்டாட்டி டிவியில நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தோசை விக்கிருச்சு. தண்ணி தண்ணி. அவ முடியட்டு மாறேன் முடியட்டு மாறேன். நாடகம் முடியட்டும் வாரம்னாலா எனக்கு முடியட்டும் வாரம்னாலும் தெரியாம தான் நான் பைதி
அப்ப இந்த கட்டம் பொண்டாட்டியோட எப்படி மனுஷன் மகிழ்ச்சியா இருக்க முடியும்? தாய் தாய்ங்கிறது யார் தெரியுமா சார்? பெத்த பிள்ளை என்னைக்குமே சந்தேகப்பட மாட்டா சார். ஒரு பையன் உண்மையிலே திருடனாவே இருப்பான், ஊரே சொல்ல அவனை திருட்டு பையன். ஆனா அந்த பெத்த தாய் என்ன தெரியுமா சொல்லுவா? ஏய் யாரை பார்த்துட்டு என்ன வார்த்தடி சொல்றீங்க, நான் பெத்தது பத்தரை மாசம் தங்கம், இந்த தப்பா அவன் பண்ணிருக்க மாட்டான்னு விட்டு கொடுக்காம பேசுறதுதான் சார் தாய். ஆனா பொண்டாட்டி எப்படி தெரியுமா, இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மள சந்தேக கண்ணோட்டத்திலேயே பார்த்திருப்பா புருஷனை. எங்க இவன் மாட்டுவான், எப்ப பிரச்சனை பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறதா சார் பொண்டாட்டி. சத்தியமா இந்த மேடையில சொல்றேன், நான் உங்க பட்டிமன்றம் பார்த்தா என் வாழ்க்கையை வீணா போச்சு.
ஏன் பட்டிமன்றத்தை பார்த்து ஓ வாழ்க்கை வீணா போச்சா?
ஆமா, நீங்க என்ன சொன்னீங்க பட்டிமன்றத்துல?
என்ன சொன்னேன்?
கல்யாணம் பண்ண மொதல் நாள் மனைவியை பார்த்து காதல் பாட்டு பாடணும்னு சொன்னீங்கல்ல, இத பார்த்து பாடிதான் நான் நடுத்தல வந்து நிக்கிறேன்.
ஆமா,
அதனால பொண்டாட்டி சரியில்லைன்னு பேச வந்திருக்கேன்.
அப்படி இருக்காதே.
என்ன நான் பாடின ஒரு பாட்டு என்ன தெரியுமா பாடினேன்?
என்ன பண்ண?
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ, பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ.
பாட்டு எப்படி இருக்கு?
சூப்பர்
அப்படின்னு நினைச்சு தான் நானும் பாடினேன். அத்திப்பழம் நீங்க கேளுங்க, ஃபர்ஸ்ட் லைன் தான் பாடினேன். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ அடிக்காதீங்க, அதான் ஒண்ணும் நடக்கலையே. தப்புடைய சட்டையை பிடிச்சா ஆயிரத்துல நான் ஒருத்தின்னா மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எங்க இருக்கிறாங்க, மரியாதையா லிஸ்ட கொடுன்னு கேக்குறான்னு. இந்த பொண்டாட்டியோட மகிழ்ச்சியா இருக்க முடியுமா?
நீ பருவல.
ஆ
என் பொண்டாட்டி போன தீபாவளிக்கு பத்தாயிரம் ரூபா கொடு பட்டு சேலை எடுக்கணும்னா நம்மள்ட்ட காசு ஊரா காலியாக போச்சு.
சரி, ஆ இருந்தாலும் இல்லைன்னு தான் சொல்லுவீங்க,
ஐ
உண்மையை சொல்றேன்.
எதிரி வெளியில் இல்லை பிறகு. நான் என்ன சொல்ல வந்தேன்,
பத்தாயிரம் ரூபா காசு பட்டு புடவை எடுக்க கேட்டாங்க, காசு இல்லை நீங்க.
ஐநூறுரூவா கொடுத்து காட்டன் சேலை வாங்கி கட்டு, சும்மா ராணி மாதிரி இருப்பாயினண்டா. அதுக்கு அடிக்க வராடா.
ஏன்
அந்த ராணி யாருன்னு கேட்டு
அதான் அந்த சந்தேகப்படுறதா அந்த பொண்டாட்டி. அப்பா அவங்க கூட மகிழ்ச்சியா இருக்க முடியுமா? நான் கேட்கிறேன்.
இருக்க முடியாது, இருக்க முடியாது.
சத்தியமா அந்த மேடையில மூன்று பெண்கள் இருக்காங்க, கீழே உள்ள பெண்கள் இருக்காங்க. மகாராஜா அண்ணன் தலைமையில நடக்கக்கூடிய இந்த அளவாய்ப்பட்டி பட்டிமன்றத்துல ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை இந்த கொங்கு மக்கள் முன்னில வைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என்ன கோரிக்கை?
தயவு செஞ்சு சொல்றேன், இனி எந்த பெண்களா இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் குங்கும பொட்டு வைங்க, யாரும் ஸ்டிக்கர் பொட்டு வைக்காதீங்க.
ஏன்
ஏன் காசு ஏன் நெத்தி நான் வாங்குவேன், நான் வைப்பேன், உனக்கு என்னடான்னு சண்டைக்கு வந்தா நீங்க வாங்குங்க, உங்க காசு நீங்க வைங்க, தப்பு சொல்லல. ஆனா இந்த ஸ்டிக்கர் பொட்டு பழசா போயிட்டா பெண்கள்லாம் என்ன தெரியுமா பண்ணணும்? எங்க ஆண்கள்லாம் சிகரெட்டு குடிக்கிறோம், பீடி குடிக்கிறோம், சுருட்டு குடிக்கிறோம். லாஸ்ட் பப்பு இழுத்துட்டு என்ன பண்றோம்? அப்படியே கீழே போடுறோம், கீழே போட்டு அணைச்சிடறோம்ல.
கீழே போட்டு அணைச்சிடுறோம்,
அந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு பழசா போச்சுன்னா பெண்கள் தயவு செஞ்சு எடுத்து மண்ணுல போட்டு அணைச்சிட்டு போங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இப்ப நான் சொல்றது உண்மைன்னா இங்க இருக்கிற ஆண்கள் கை தட்டுங்க. ஸ்டிக்கர் போட்டு பழசா போயிட்டா அந்த பெண்கள் என்ன தெரியுமா பண்றாங்க? எடுத்து கதவுல ஓட்டுறது, கண்ணாடியில ஓட்டுறது, கக்கூசு பீங்கால ஓட்டுறது, வாஷ் பேசன்ல ஓட்டுறது, பாத்ரூம் டைல்ஸ்ல கொண்டு போய் ஓட்டுறது. இந்த வேலையை பண்றாங்களா இல்லையான்னு? அன்னைக்கு ஒரு அம்மா என்ன தெரியுமா பண்ணிருச்சு? ஸ்டிக்கர் போட்டு பழசா போச்சுன்னு பஸ்ல போறப்ப பஸ்ல இருக்க ஜன்னலோர கம்பில ஒட்டி வச்சுட்டு அது பாட்டுல இறங்கி போயிருச்சியா. நான் பட்டிமன்றம் முடிஞ்சு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி இருந்தக்கா, ஆகா பஸ் வந்துருச்சே ஜன்னலோர சீட்டுன்னு ஆசையா ஏறி போய் உட்காந்து அப்படி சாஞ்சி தூங்கிட்டு வந்த பாருங்க, ஜன்னலோர கம்பில ஒட்டி இருந்த பொட்டு மாறி வந்து என் சட்டையில ஒட்டிக்கிடுச்சு.
ரைட்ரா,
இதை நான் பார்க்கல, தெரியல. நேரா வீட்டுல போய் கதவை தட்டினேன். கதவை திறந்த உடனே பொட்டை என் பொண்டாட்டி பார்த்துட்டா, அதையும் நான் பார்க்கல. பொட்டை பார்த்துட்டு கேட்டா, வாயா வா, எத்தனை வருஷமா இது நடக்குதுன்னு கேட்டா. நான் தான் பொட்டை பார்க்கலையே, இவ பட்டிமன்றத்தை தான் கேட்கறான்னு நினைச்சுக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியில இருந்தே இது நடக்குதுன்னு. ஒரு பொட்டுல என் வாழ்க்கை பொட்டுன்னு போச்சே, இந்த பொண்டாட்டி வர வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குமா?
நீ பரவாயில்லடா. என் வாழ்க்கை ரொம்ப மோசம்.
ஏன்?
எப்போதும் பட்டிமன்றத்துக்கு குறிப்பு எழுதின நோட்டு கொண்டு வரோம்ல, இப்போ பத்து நாளாக கொண்டு வர
ஆமா ஆமா சார், பத்து நாளா எடுத்துட்டு வரல.
எவ்வளோ பட்டிமன்றத்துக்கு அந்த வேலையை பார்த்து விட்டு போயிட்டார்.
என்ன வேலை?
போன வாரம் குறிப்பு எடுப்போம்னு நோட்டை பெரட்டினான்டா வீட்டில். அந்த நோட்டில் எவ்வளோ பொட்டை ஒட்டி விட்டு போயிருக்காடா.
பாத்தியா?
என் பொண்டாட்டி நாளைக்கு பட்டிமன்றத்துக்கு நானும் வர்றோம்னா நம்ம பேச்சை கேட்கத்தான் வர்றான்னு தாண்டா கொண்டாந்து இறக்கி விட்டான்.
சரி. ஆ
இறக்கி விட்ட சோறில் பட்டிமன்றம் பேச வந்த ஒவ்வொருத்தி மூஞ்சியாக பார்க்குறா. இவ பொட்டா, இவ பொட்டா அவ பொட்டா, வீட்டில் வந்து வேலைக்காரி பொட்டையெல்லாம் பார்க்குறாடா, கடைசியில் ஒட்டுனது அவ பொட்டு தான்டா.
பாத்தியா? பாத்தீங்களா? அதுதான் பொண்டாட்டி பிரச்சனை பண்ணுவா சார்.
உண்மைதான். இன்னொரு இருக்க பெண்களுக்கு ஒரு கோரிக்கை நான் வைக்கிறேன் எனது சார்பா.
வைங்க.
இந்த ஜிகு ஜிகுன்னு ஜிகுனா வச்ச சேலை கட்டுறீங்கல்ல, பஸ்ஸில் போய் உக்காந்தீங்கன்னா இறங்கும் போது அந்த சீட்டை இப்படி தட்டி விட்டு வந்துடும்.
ஏன்?
சிகுனா பூரா அதில் ஒட்டியிருக்கு.
சரி.
நைட்டு டியூட்டி முடிஞ்சு கண்ட்ரைட்டு பூரா சட்டையை கட்டிட்டு டிரைவர் கண்டிட்டு அந்த சீட்டில் தான் படுத்து தூங்குறாங்க. அன்னைக்கு ஒரு கண்ட்ரைட்டு படுத்து தூங்கிட்டு காலையில் அஞ்சு மணி டியூட்டிக்கு போகணும்னு சட்டையை மாட்டிக்கிட்டு போயிட்டான். வீட்டில் வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு டியூட்டி முடிஞ்சு சட்டையை கழட்டியிருக்கான். உடம்பு பூரா சிக்கு சிக்குன்னு, இங்கிட்டு ஒரு கலர் சிக்குன்னா இங்கிட்டு ஒரு கலர் சிக்கு.
அது என்ன ரெண்டு கலரு?
ரெண்டு பேர் சீட்டில் ரெண்டு பொம்பளையால் உட்காந்து திருவிருக்காங்க. வீட்டில் பொண்டாட்டி கேட்டிருக்கா, ஒரு ஊரா டிக்கெட்டு கிழிச்சியாப்பா, வேற எதுவும் கிழிச்சியாப்பான்னு கேட்டிருக்கா.
பாத்தீங்களா? அந்த மாதிரி
இப்படி குழப்பம் இன்னைக்கு எங்க பெத்த தாய் இருக்கையில வந்துச்சா? அவ பதினாறு முளை கண்டாங்கி சேலை கட்டினாலே இந்த குழப்பம் வந்துச்சா?
வந்துச்சா சார்?
நீ சிக்கு சிக்குன்னு சிக்கனா வச்ச சேலை கட்டி குடும்பத்தை சீரியலைக்கு வர்றீங்க, நீ பொண்டாட்டியா?
அது மட்டும் இல்ல, அந்த மாதிரி மாட்டிட்டா புருஷனுக்கு சுச்சுவேஷன் சாங் என்ன தெரியுமா கொடுப்பாங்க? சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் சட்டப்பா. வாழ்க்கை அவ்வளவு மோசமா போதே சார். இந்த பொண்டாட்டி வர்ற வாழ்க்கை நிம்மதியா இருக்குமா? அது ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க. இந்த பொண்டாட்டி என்னைக்கு நம்மளை தேடி வர்றா, கல்யாணத்தன்னைக்கு தானே வர்றா, அன்னைக்கே நிறைய சிம்டம்ஸ் கொடுக்கும். உன் வாழ்க்கை அழிய போது ஜாக்கிரதையா தப்பிச்சுக்க. நிறைய சிம்டம்ஸ் காமிக்கும்.
என்ன?
பாத்திருக்கீங்களா நீங்க? கல்யாணத்தன்னைக்கு ஐயர் சொல்லுவார், நல்ல நேரம் முடியறதுக்குள்ளார பொண்ணை கூட்டுவாங்கோ, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளார பொண்ணை கூட்டுவாங்கோ, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளார. ஏன் பொண்ணு வந்துருச்சுன்னா மாப்பிள்ளைக்கு நல்ல நேரம் அதோட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
ஆ
நம்ம ஆள் கெட்டி மேல கொட்டுவோம் பாத்திருக்கீங்களா? நாதஸ்வரம் அடிக்கிறப்ப டும் டக்க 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 டும் டக்க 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 டும் டக்க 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 டும் டக்க டக்க. நல்லா கவனிச்சு பாருங்க. மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா மாப்பிள்ள மாட்டிக்கிட்டா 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 மாப்பிள்ள மாட்டிக்கிட்டா. போட்டோகிராஃபர் சொல்லுவார், மாப்பிள்ள க்ளோஸ், மாப்பிள்ள கொஞ்சம் க்ளோஸ், மாப்பிள்ள க்ளோஸ், அன்னையோட மாப்பிள்ள க்ளோஸ் சார்.
க்ளோஸ் க்ளோஸ். எங்க ஊர் பக்கத்துல பொண்ணு அழைச்சிட்டு போகும்போது மாப்பிள்ளை அழைப்பெல்லாம் பேப்பர் வெடி ஃபேமஸ்.
சரி, ஆமா,
எங்க ஊர் பக்கம் மாப்பிள்ளை அழைச்சிட்டு போயில பேப்பர் வெடி போட்டான், டம்முன்னு வெடிச்சிச்சு. நான் பின்னாடி திரும்பி அப்படின்னு சிரிச்சேன். என் பக்கத்துல உள்ள கொஞ்சம் சொன்னா, வைக்கிற வெடியே உனக்கு தாண்டா அப்படின்னா.
பாத்தீங்களா
இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நம்மளுக்கு வெடி வச்சு.
சார்? வாழ்க்கை அவ்வளவு மோசமா இருக்கு சார். கல்யாணத்துக்கு முன்னாடி பாக்கெட்ல போட்ட சேமியா மாதிரி ஒரு ஆம்பளை வெறப்பா இருக்கான். கல்யாணத்துக்கு அப்புறம் பாயாசத்துல போட்ட சேமியா மாதிரி கொல கொலன்னு ஆயிடுறோமே சார். இந்த வாழ்க்கையில பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் மகிழ்ச்சியா இருக்க முடியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி சாமியே கும்பிட்டது இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் கும்பிடாத சாமியே இல்ல. ஒவ்வொரு சாமிட்டியா என்னை காப்பாத்து காப்பாத்து கெஞ்சிரமே. இந்த பொண்டாட்டி வர வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்ல முடியுமா? ஆனா தாய்ங்கிறோம் அப்படி கிடையாது சார்.
எப்படி இருக்கும்?
அதனாலதான் கண்ணதாசன் சொன்னா, உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் முதலாம் அன்பையை சேர்த்தனைத்து தொல்லை தமக்கென்றும் சுகமெல்லாம் பிறக்கென்று சொல்லாமல் சொல்லித்தரும் தேவதின் கோவிலது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணையது. இருக்கின்ற பிடிசோறு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற தெய்வம் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை. இதை ஒப்புக்கொள்வதே நேர்மைன்னு கண்ணதாசனே தாயினுடைய பாசத்தை சொன்னானே.
இந்த அம்மாவுக்கு ஈடு என்ன நீங்க பக்கத்துல வந்து நிக்க முடியுமா? நான் கேக்குறேன். இந்த கொங்கு மண்டலம்லாம் எல்லாம் டாடா பிர்லா பில்கேட்ஸ் வாழ்றவங்க கிடையாது சார். சாதாரண விவசாய பெருமக்கள் வாழ்ற பகுதி. இந்த இடத்துல ஒரு ஆம்பளை பண்ண தப்பால முப்பது வயசுலயே அவன் மண்டையை போட்டு செத்துருவான். ஆனா அவன் அவன் மூலியமா பிறந்த அந்த ரெண்டு பிள்ளைகளை அப்பா இல்லாத பிள்ளை சமுதாயம் தப்பா பேசிடக்கூடாதுன்னு ஒரு சிங்கிள் மதரா ஒரு ஒத்த பொம்பளையா இருந்து அந்த ரெண்டு பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு கரை சேர்க்கிறாள்ல அந்த காட்டு வேலை பார்த்து அவளோட பெருமைய இந்த தாயோட சிறப்பை இளையராஜா அன்னைக்கே பாட்டுல கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாரு? வெறுங்கைய வீசிக்கிட்டு விறகு சுமந்து கிட்டு வெறுங்கையில்
சுத்தமரா.
அதான் சார் தாயோட சிறப்பு. அதனாலதான் ஒரு புதுக்கவிஞர் ரொம்ப அழகா சொன்னா, அம்மாவிற்கு மட்டும் கவிதைகளே கிடையாது, அம்மாவிற்கு மட்டும் கவிதைகளே கிடையாது. காரணம் அம்மா என்றாலே கவிதை தானேன்னு சொல்லி சொன்னான்னா இந்த தாயோட சிறப்புக்கு ஈடுனே அவங்க வர முடியுமா? அத்தனை பிரச்சனை உண்டு பண்றது பூரா பொண்டாட்டி தான் சார். சந்தேகப்படுறா சார், சமைக்கிறது ஒழுங்கா போடுறாள் சார். நான் கேட்கிறேன், எங்க அம்மா வாய் வாய்க்கு ருசியா அப்படி சமைச்சு போடுவா சார்.
அப்படிகள் அப்படிகள்.
சாப்பிட்டோம்னா அந்த நாக்கிலே இன்னைக்கு இன்னைக்கும் கல்யாணம் ஆம்பளைங்க ஐம்பது வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் என் பொண்டாட்டி பார்த்து சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அம்மா கை பக்குவம் வருமானு ஒவ்வொரு ஆம்பளை பொண்டாட்டி பார்த்து சொல்றமே. காரணம் என்ன தெரியுமா? அவ்வளவு சுவையா எங்க அம்மா சமைச்சு போடுறா சார். இவங்க பஸ் சமைச்சு போடுறாங்களா? அன்னைக்கு பட்டிமன்றம் லேட்டாச்சு சார்.
சரி.
என் பொண்டாட்டி சொன்ன, அடியே பட்டிமன்றம் லேட்டாச்சு, ரெண்டு சப்பாத்தி சுட்டா சாப்பிட்டு கிளம்புறேன்னு கொண்டு வந்து கொடுக்குறா. பிக்கிறேன் பிக்க முடியல. சப்பாத்தி மேல ஒருத்த காலை வச்சு கையை வச்சு இழுக்கிறேன், சப்பாத்தியை பிக்க முடியலையா? கோவம் வருமா வராதா? என்னாடி சப்பாத்தி இது, இப்ப உள்ள வந்தா பிச்சு விட முடிஞ்சுக்கிற சமயக்கிட்ட இருந்து சொல்றான், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம், போயா வேலையை பார்த்துக்கிட்டுங்கிற ஐயா.
இது பரவாயில்ல. என் பொண்டாட்டி தோசை சுட்டு கொண்டாந்து வச்சா பிக்கிற பிக்க முடியல சுடுது, பிக்கிற பிக்க முடியல சுடுது.
சரி,
என்னன்னு லைட்டை போட்டு பார்க்குறேன். இப்போ டிவி பார்க்குற அவசரத்தில் தோசை கல்லோடு கொண்டு வந்து வச்சுக்கிறான்.
பாத்தியா எதுக்கு அதை சொல்லுங்க.
உடனே எங்கள் மாமியா கூப்பிடு, தோசை சுடுறது. அத்தை நீங்கள் சுட்டுட்டு வாங்க தோசை. அந்த அம்மா கொண்டாந்து வச்சு கண்ணங்கண்ணு கருப்பாக இருந்துச்சு, கருப்பாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
இன்னும் லைட்டை போட்டு பார்க்குறேன். அந்த அம்மா டிவி பார்க்குற அவசரத்தில் தோசை கல்லை குப்புற போட்டு மாவுத்தி இருக்கிறான்.
அப்ப இந்த பொண்டாட்டியால எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும்?
ஏ
அன்னைக்கு நான் பொண்டாட்டிட்ட சொன்ன, அடியே மீன் குழம்பு கொண்டாந்து வைடி அப்படின்னு. மீன் குழம்பு சமைச்சு கொண்டாந்து வச்சிருக்கா, சாப்பிடலான்னு எடுத்து கிட்டின போறோம் ஒரே கவிச்சு. நான் சொன்ன மீனை கழுவாம அப்படியே குழம்புல போட்டியா, இந்த கவிச்சு அடிக்குதே, மீனுனா மணக்கணுண்டி, மணக்கிற மாதிரி மீன் குழம்பு வையின்னு.
ஏ ஏ
மறுநாள் நீங்க பட்டிமன்றம் போயிட்டு வாங்க, நான் கொடுவா மீன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி மீன் குழம்பு மணக்க மணக்க செய்யறேன்டா. மறுநாள் போறேன், அதே போல மீன் குழம்பு வச்சிருக்கா சார். சாப்பிடலான்னு கிட்ட எடுத்துட்டு போறேன், உண்மையிலே மணக்குது சார்.
ஏ
ஒரே நாள்ல சமையல் கத்துக்கிட்டியா, எப்படி மணக்க மணக்க மீன் குழம்பு வச்சேன்னு கேக்குறேன்.
ஏ
மீன் குழம்புலாம் ஆக்கி முடிச்சு கீழே இறக்கி வச்சு துணிக்கு போடுற கம்ஃபர்ட் அரை லிட்டர் அதுல ஊத்தி விட்டேங்கிறா சார். அதை சாப்பிட்டு நடுத்தல வந்து நிக்க முடியுமா?
ஏ
இந்த பொண்டாட்டியால மனுஷன் நிம்மதியா இருக்க முடியுமா? ஆனா அம்மாங்கிற அப்படி கிடையாது சார். நீங்க மனுஷ ஜீவிதத்துல மட்டும் இல்ல, விலங்கினத்துல கூட தாய்மை அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லவா?
ஏ
நீங்க இந்த காணொலியை நீங்க பாத்துருக்கலாம், முடியாட்டி யூடியூப்ல பாருங்க. ஒரு மான் குட்டி இக்கரையில இருந்து அக்கறைக்கு போறதுக்காக தண்ணியில இறங்கிரும். இந்த மான் குட்டி நடு கரையில நடு நதியில இருக்கிறத ஏரியில இருக்கிறத பார்த்துட்டு ஒரு முதல்ல ஆஹா நம்மளுக்கு ஒரு குட்டி இன்னைக்கு பசிக்கு கிடைச்சிருச்சு, மான் குட்டியை அடிச்சு சாப்பிடலான்னு அந்த மான் குட்டியை பிடிக்க வேகமா வந்துட்டு இருக்கும். இதே கரையில இருக்கிற தாய் மான் பாத்துரும். பார்த்த உடனே அடடா நம்ம பிள்ளைய இந்த முதல்ல ஒருவேளை சாப்பாட்டுக்காக திங்க போதே, அது இன்னும் உலகத்தையே பார்க்கல, நாம தான் வாழ்ந்து முடிச்சிட்டோமே, நம்ம பிள்ளை நல்லா இருக்கட்டும்னு சொல்லி அந்த மான் குட்டிக்கும் அந்த முதலைக்கு நடுவுல ஒரு தாய்மான் வந்து தான் உசுரை கொடுத்து பிள்ளைய காப்பாத்துதுன்னு சொன்னா தான் உசுரே போனாலும் தான் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவதான் அம்மா. இந்த அம்மாவுக்கு ஈடனே அந்த பொண்டாட்டி வர முடியுமா சார்?
ஆ
அதனாலதான் சொல்றேன், கூழு சுண்டல் வேர்க்கடலை வத்தக்கரை விடுமாக சுண்டகஞ்சி சுட்டால மக்கள் நீர்மோர் பேட்டன் இளநீர் ராத்துக்கு கடம்பட்ட கம்யூனிட்டி வெள்ளரிக்கு அவிச்சமிட்ட ஆஃப் ஆயில் இந்த பொண்டாட்டி. இது எல்லாமே டூப்பு. நம்மள பெத்த தாய் தான் டாப்பு. அதுக்குத்தான் நீங்க தரணும் தீர்ப்பு, இல்லாட்டி இந்த ஊர் மக்களே வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி நடுவர்ல உங்களுக்கு தீர்ப்பு உபயோகப்படுற மாதிரி ஒரே ஒரு விஷயத்த சொல்லி நிறைவு செய்யறேன்.
ஆ ஆ
இதே பொண்டாட்டி தான் வேணுமா, இதே புருஷன் தான் வேணுமா நான் கேட்டேன். பாதி பேர் கை தூக்குனாங்க, பாதி பேர் கை தூக்கல. இப்ப நான் கேட்கிற கேள்விதான் இந்த பட்டிமன்றத்துக்கு நீங்க பயன்படுத்துற தீர்ப்புக்காக பயன்படும். இப்ப ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம உங்க எல்லாத்தையும் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ
எனக்கு இதே பொண்டாட்டி இதே புருஷன் நீங்க கேட்டீங்க. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, ஏழேழு ஜென்மத்துக்கும் என்ன பெத்த இதே தாய் தான் தாயா வரணுங்கிறவங்களா நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்க பாப்போம். பாத்தீங்களா? இத இப்ப தயவு செஞ்சு தீர்ப்புக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு நடுவர்ல எங்க பக்கம் தாய்ப்பு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க புத்திசாலி.
ஆ ஆ ஓஹோ ஆ
ஏன்னா ஜெயிச்சிடறோம்ல. எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள்.
ஆ
நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும், எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும். நீங்க தீர்ப்பை யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க. வியக்க வைத்த ரசிக பெருமக்களுக்கு மீண்டும் நன்றி பாராட்டி ஒன்றே ஒன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம். கல்யாண தாம்பத்தியத்துல ஏதாவது பிரச்சனை வருது, அவ கூட வாழ பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு மனைவியை தேடி போகலாம். அதே போல ஒரு பொண்ணு ஆணை மணம் முடிக்கிறா, அந்த ஆண்மக சரியில்லைன்னு இன்னொரு கணவனை தேடி போகலாம். தாம்பத்தியத்துல கணவன் மனைவிக்கு ஒரு பொண்டாட்டிக்கு மேல ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு ஜீவனுமே இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு ஜீவனுமே ஒரே ஒரு தாயை நம்பித்தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்குன்னு சொன்னா ஒத்தையா இருக்கிற தாய் தான் சிறப்பு என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அருமையான பேச்சு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஏன்னா நாளை காலையிலே கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. எல்லாம் போய் தூங்குனா தான் காலையில் கும்பாபிஷேகம் பார்க்க வர முடியும்னு உங்கள் மனசில் ஓடுறது தெரியுது. ஏன்னா ஒரு நேரம் ஆக ஆக உங்களுக்கு ஒரு மாதிரி காலையில் கும்பாபிஷத்துக்கு வரணுமே கும்பாபிஷத்துக்கு வரணுமே அப்படின்னு. தனியாக மட்டும் யாரும் எந்திரிச்சு போகாதீங்க. நேற்று ஒரு அம்மா எந்திரிச்சு போச்சு, இது வரைக்கும் தூங்காமல் சுற்றிக்கிட்டு தெரியுது.
இதுக்கு முகம் முன்னாடி போயிட்டு போயிட்டு வந்திருக்கு. தூக்க கண்ணை மூட முடியாது, நடுவில் உட்காந்துருக்குமா, டப்புன்னு வருமா, அதோடு குப்புறப்படுத்து தூங்கிட்டு கிடக்குப்பா. இன்னும் மூணு பேர் பேசணும். கரெக்டாக நாற்பது நிமிஷத்தில் பட்டிமன்றம் முடிச்சிருவேன். எல்லாரும் சேர்ந்தே போகலாம். இவங்க பதினஞ்சு, இவங்க பத்து, அவங்க பத்து, முப்பத்தஞ்சு. நான் ஒரு அஞ்சு. நாற்பது நிமிஷத்தில் முடிச்சுட்டு போகிறேன். நாற்பது நிமிஷத்துக்குள்ளே நான் முடிக்கலை அப்படின்னு சொன்னால் இவங்க மூணு பேரையும் நீங்கள் கட்டி வச்சு கூட உதங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பேச வந்தவங்களுக்கு நடுவர் நான் அடுத்த நிகழ்ச்சிக்கு போகணும்ல நாளைக்கு காலையில். என்னம்மா அப்படின்னா எழுப்பி விடுவேன். ரைட், அதுக்கு மேலே சேரில் உட்கார முடியாது, அந்த அம்மா பொசிஷன் அப்படி.